செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் போல்வாய் காண்பேனே. உலகெங்கும் இருக்கின்ற நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடத்திய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடம், அதற்கு கூட்டுத்தொகை ஒன்பது என்று வருகிறது. ஒன்பதுக்கு அதிபதி செவ்வாய். ஆகவே செவ்வாயுடைய நிலையை பொறுத்து இந்த வருடம் பலன்களை கொடுக்கும் என்கிறதான் ஜோதிட சாஸ்திரம். இந்த மங்களகரமான ஜனவரி ஒன்றாம் தேதி புதன்கிழமை வளர்பிறை அன்று, வளர்பிறை பிரதமை திதி, பிரதமை திதி வளர்பிறை அன்று பூராடம் நட்சத்திரத்தில் பிறக்கிறது. இந்த லக்னம் என்பது இந்தியாவை இந்தியாவை பொறுத்தவரை இந்த லக்னம் கன்னி லக்னமாக அமைகிறது. ஒவ்வொரு உலகத்தின் ஒவ்வொரு பாகத்திற்கும் கிட்டத்தட்ட லக்னம் மாறிக்கொண்டு தான் இருக்கும். அதன்படி இந்தியாவுக்கு இது கன்னி லக்னத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் பிறக்கிறது. கன்னி லக்னத்தில் கேது பகவான் இருந்து குருவால் பார்க்கப்படுகிறார். ஆகவே தெய்வ பலம் இந்தியாவுக்கு நன்றாக இருக்கிறது. அடுத்து ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் என்ன நல்ல பலன்களை தரும் என்று வரிசையாக பார்ப்போம். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடத்திய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். உத்திராடம் ஒன்றாவது பாதம் என்பது தனுசு ராசியிலே வரும். உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் உங்களுக்கு மகர ராசியிலே வரும். இந்த உத்திராடம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு அதிதேவதையாக விளங்கக்கூடியவர்கள் விஸ்வே தேவதை என்று கூறுவார்கள். விஸ்வே தேவதை என்றால் பொருளாக பொதுவாக விஸ்வே தேவதை என்பது குலதெய்வம் என்று பொருள்படும், அல்லது அதற்கு சிம்பல் என்றால் தந்தம், அதாவது இரண்டு தந்தங்கள் என்று கூறுவார்கள். ஆகவே விநாயகரையும் வழிபடலாம் என்றிருக்கிறது. ஆக இந்த உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் விநாயகரை வழிபாட்டு வழிபாடு செய்தாலும் குலதெய்வத்தை வழிபாடு செய்தாலும் நல்ல முன்னேற்றத்தையும் யோகத்தையும் பெறுவார்கள் என்பது உறுதி. அடுத்து ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். இந்த உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் திருமணம் ஆகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும். திருமணம் கைகூடி நல்ல சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏழரை சனி நடந்து கொண்டிருந்தாலும் அந்த ஏழரை சனி என்பது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு முழுவதுமாக ஏழரை சனி முடிந்து விடுகிறது. ஆகவே ஏழரை சனியோட தாக்கம் இந்த வருடம் மார்ச் இருபத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு நிச்சயமாக இருக்காது. அதன் பிறகு எடுத்த காரியத்திலே வெற்றி கிடைக்கும், சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், தைரியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய கீர்த்தி புகழ் அனைத்தும் நன்றாக இருக்கும். வீடு மனை வாங்காதவர்களுக்கு விரைவில் வீடு மனை வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். கடன் வாங்கினாலும் நீங்கள் சுப காரியங்களை செய்வீர்கள். அந்த சுபகாரியங்கள் மூலமாக சந்தோஷத்தை அடைவீர்கள்.
இந்த வருடம் குரு பெயர்ச்சி என்பது மே பதினான்காம் தேதி வருகிறது. அந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக உத்திராடம் ஒன்றாவது பாதத்தில் பிறந்தவர்கள் நன்மை இருக்கிறது. உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். கடன் வாங்கினாலும் நிச்சயமாக நல்ல கடனாகத்தான் இருக்கும். வீடு மனை வாங்குவதற்கான கடனாகத்தான் இருக்கும். ஆகவே இந்த வருடம் நீங்கள் கவலைப்படுவதற்கு ஒன்றும் கிடையாது. நிச்சயமாக சந்தோஷத்தை அடைவீர்கள். இந்த வருடம் திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமண காலம் என்பது உத்திராடம் ஒன்றாவது பாதத்திலே பிறந்தவர்களுக்கு பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை திருமணத்திற்கான காலம். அதாவது வருகின்ற ஆனி, ஆடி, ஆவணி இந்த மூன்று மாதங்கள் திருமணத்திற்கான காலம். ஆக உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆனி, ஆடி, ஆவணி இந்த மூன்று மாதத்தில் நிச்சயமாக திருமணம் முடிவாகும். அதன் மூலமாக சந்தோஷத்தை அடைவீர்கள். இதுவரை நீங்கள் செய்த பூஜைகளுக்கும் இதுவரை செய்த பிரார்த்தனைகளுக்கும் இந்த காலகட்டத்திலே நன்மைகள் கிடைத்து சந்தோஷத்தை அடைய முடியும். அடுத்து உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்களை பிறந்தவர்களுக்கு இந்த வருட ஆரம்பத்திலேயே ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை தை, மாசி, பங்குனி இந்த மூன்று மாதத்திலே திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நிச்சயமாக திருமணம் கைகூடும். ஆக எப்படியும் உத்திராடத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும் என்று எதிர்பார்க்கலாம். இந்த வருடம் தொழில் துறையில் ஈடுபட்டவர்களுக்கு நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இதுவரை உங்கள் பெயர் தைரியமாக இருந்தால் இனிமேல் உங்கள் பெயர் தெரிந்து நல்ல பொருள் வரவும் காத்திருக்கிறது, சந்தோஷம் காத்திருக்கிறது, முன்னேற்றம் காத்திருக்கிறது. இந்த வருடம் ஒரு சிறப்பான வருடமாகவே அமையும். அடுத்து தொழில்துறையில புதிய முயற்சிகளை செய்யலாம். பழைய பாக்கிகள் வசூலாகும். பழைய பாக்கிகள் வசூலாவதன் காரணமாக தொழில் விருத்தி செய்யக்கூடிய அந்த சூழ்நிலைகளும் உருவாகும். உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திலே சனி பகவான் செல்ல இருக்கிறார். ஆகவே எப்படியும் நல்ல யோகத்தை தருகின்ற ஆண்டாக தொழில்துறையில் ஈடுபட்டவர்களுக்கு இருக்கிறது. இந்த வருடம் உங்கள் கீழ் பணிபுரிகின்ற பணியாளர்கள் கூட உங்களுக்கு அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். சென்ற வருடம் உங்கள் கீழ் பணிபுரிகின்ற பணியாளர்கள் மூலமாக சில தொந்தரவுகள் இருக்கிறது. அந் இந்த வருடம் இந்த தொந்தரவு எதுவுமே இருக்காது. சந்தோஷத்தை நீங்கள் அடைவீர்கள். நல்ல புதிய எம்ப்ளாயிஸ், அதாவது புதிய வேலைக்காரர்கள் உங்களுக்கு கிடைப்பார்கள். அவர்கள் உங்களுக்கு அனுகூலமாக நடந்து கொள்வார்கள். விவசாயிகள் நல்ல விவசாயம் செழிப்பை பெறுவார்கள். இந்த வருடம் கிழங்கு பயிரிடுபவர்கள், கரும்பு விவசாயிகள் நல்ல லாபத்தை அடைவார்கள். மகர ராசியிலே பிறந்தவர்கள், அதாவது உத்திராடம் இரண்டு மூன்று பாதங்களில் பிறந்தவர்களுக்கு கரும்பு விவசாயம் இந்த வருடம் நன்றாக இருக்கும். உத்திராடம் ஒன்றாவது பாதத்தில் பிறந்தவர்களுக்கு மரவள்ளி கிழங்கு வியா அந்த பயிரிடுதல் நன்றாக இருக்கும். ஆக இந்த வருடம் கிழங்கு சம்பந்தப்பட்ட பயிர்கள், கரும்பு பயிர் பயிரிடுபவர்கள் உத்திராடத்தில் பிறந்தவர்கள் நல்ல லாபத்தை அடைவார்கள் என்பது உறுதி.
இந்த வருடம் மாணவர்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண்களை பெற்று நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்கப் பெறுவார்கள். அதன் மூலமாக எல்லா வகையிலும் நீங்கள் சந்தோஷத்தை அடைவீர்கள். படித்த மாணவர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். அதுவும் நீங்கள் விரும்பிய கம்பெனியில் அல்லது விரும்பிய கம்பெனிக்கு ஈடான ஒரு நல்ல கம்பெனியில் உங்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். இல்லத்தரசிகளுக்கு, பெண்களுக்கு மிக மிக ஏற்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கிறது. கணவன்மார்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். குழந்தைகளுக்கு நல்ல ஆரோக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வருடம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும், சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இருக்கின்ற குழந்தைகளுக்கு இருந்த ஆரோக்கிய குறைபாடுகளும் நீங்கி அவர்களும் நன்மைகளை அடைவார்கள் என்பது உறுதி. உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே சனி பகவான் இருந்து அந்த சனி பகவான் மார்ச் இருபத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு பெயர்ந்து போகிறார். ஆகவே உங்களுக்கு ஏற்கனவே டஸ்ட் அலர்ஜி இருந்தால் அவை கூட மார்ச் மாதத்திற்கு பிறகு நீங்கி நீங்கள் நல்ல ஆரோக்கியத்தை அடைவீர்கள். பொதுவாக இல்லத்தரசிகளுக்கு, இல்லத்தரசிகள் என்றால் பெண்களுக்கு மிக மிக உயர்வான முன்னேற்றத்தை தருகின்ற ஆண்டு இந்த ஆண்டு. நீங்கள் கன்னி பெண்களாக இருந்தாலும் சரி, குழந்தைகளாக இருந்தாலும் சரி, அல்லது வயது முதிர்ந்த சுமங்கலியாக இருந்தாலும் சரி, எப்படியும் பெண்களுக்கு ஏற்றத்தை தருகின்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கிறது. இதுவரை உங்கள் பேச்சை குடும்பத்தில் கேட்காதவர்கள் கூட இனிமேல் உங்கள் கே பேச்சை கேட்டு நடந்து நீங்கள் சந்தோஷத்தை அடையும்படி நடந்து கொள்வார்கள். அடுத்து உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். பதவி உயர்வு காரணமாக இடமாற்றங்கள் ஏற்படும். அந்த மாற்றம் நல்ல மாற்றமாகவே அமையும். ஆக உத்தியோகஸ்தர்களுக்கு வருமான ஹைக், அதாவது சம்பள உயர்வும் இந்த வருடம் காத்திருக்கிறது. இந்த வருடம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும், சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வருடம் உத்திராடம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களை பிறந்த அனைவருமே பிரதி வெள்ளிக்கிழமையன்று விநாயகருக்கு நெய் தீபம் வைப்பது மிகவும் சிறப்பானது. அவ்வாறு வைப்பதன் மூலமாக எப்படிப்பட்ட சங்கடங்கள் தடைகள் இருந்தாலும் அனைத்து தடைகளும் விலகும். என்றால் மே மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்திலே கேது பகவான் இருக்கிறார். கேது பகவானுக்கு அதிதேவதை விநாயகர் பெருமான். ஆகவே விநாயகரை நீங்கள் வணங்கினால் கேது ராகுகேதுடைய தோஷங்கள் விலகி நன்மைகளை பெறுவீர்கள். ஆக பிரதி வெள்ளிக்கிழமை விநாயகருக்கு நெய் தீபம் ஏற்றுவது நல்லது. அந்த நெய் தீபம் பகல் பன்னிரெண்டு மணிக்குள் ஏற்றுவது மிக மிக சிறப்பானது. காலை முதல் பன்னிரெண்டு மணிக்குள் உங்களுக்கு சௌரியப்பட்ட நேரத்தில் ஏற்றலாம். வருடத்திற்கு ஒரு முறை. ஆனால் இந்த வருடம் அவசியம் ஒரு முறையாவது பிள்ளையார்பட்டி சென்று பிள்ளையார்பட்டிக்கு சென்று அங்கே இருக்கின்ற கற்பக விநாயகரை தரிசனம் செய்துவிட்டு வர வேண்டும். அவருக்கு புதிதாக ஒரு மலை மாலையை வாங்கி போடலாம், வஸ்திரம் வாங்கி கொடுக்கலாம். உங்கள் பேரில் அர்ச்சனை செய்துவிட்டு வாருங்கள். அதன் மூலமாக இந்த வருடம் முழுமைக்கும் உத்திராடத்தில் பிறந்தவர்கள் நன்மைகளை அடைவார்கள் என்பது உறுதி. இந்த பரிகாரங்களின் மூலமாக உத்திராடத்தில் பிறந்தவர்கள் எழுபது சதவீத நன்மைகளை பெற்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடம் மிக சிறப்பான அந்தஸ்தையும் புகழையும் பெறுவார்கள். இவ்வாறாக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடத்தை ராசி பலன்களை பற்றி பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பாக்கியஸ்தானமான அந்த தனுசு ராசியில் இருக்கக்கூடிய கடைசி நட்சத்திரம் மூன்றாவது நட்சத்திரம் உத்ராடம் ஒன்றாம் பாதம். இந்த உத்ராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த நபர்கள் இந்த தனுசு ராசியில் இருக்கும்போது தன்னுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா இந்த பக்கமும் போக முடியாது, இந்த பக்கமும் போக முடியாது. இந்த பக்கம் போனா ஏதோ ஒரு பிரச்சனை வருது, இந்த பக்கம் போனா ஏதாவது ஒரு கடன் வருது. இந்த மாதிரியாக தன்னுடைய வாழ்க்கையை இரண்டு பக்கமும் போக முடியாமல் நடுநிலையாக இருந்து கொண்டு தன்னுடைய வாழ்க்கை எந்த பாதையில போகுதுன்னே தெரிய மேடம், எங்க போனாலும் ஒரே ஒரு சர்க்கிளாகவே இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் தான் இந்த உத்திராட நட்சத்திர அன்பர்கள். ஆனாலும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா மிக மிக திறமைகள்லாம் அதிகமா இருக்குங்க. அந்த திறமைகளை யூஸ் பண்றதுக்கு கொஞ்சம் பயப்படுவாங்க இந்த உத்திராட நட்சத்திர அன்பர்கள். என்னன்னா திறமைகள் வெளியில கொண்டு வரணும், அவங்களுக்கு அதுக்கு ஒரு ஆள் யாராவது ஒருத்தர் அவங்களுடைய குடும்ப நபர்கள் தேவை. ஏன்னா இவர்கள் எப்போதுமே சார்ந்து இருப்பவர்கள் குடும்ப உறுப்பினர்களை சார்ந்துதான் இருப்பாங்க. இப்ப கணவனா இருந்தா மனைவியை சார்ந்து இருப்பாங்க, மனைவியா இருந்தா கணவனை சார்ந்து இருப்பாங்க. இந்த ஹம் கணவன் மனைவி அப்படின்ற வரக்கூடிய இடத்துல பாத்தீங்கன்னா அவர்கள் ரொம்ப குடும்ப உறவை நேசிப்பவர்களாக இருப்பாங்க இந்த உத்திராடம் நட்சத்திர அன்பர்கள். இப்படிப்பட்ட அன்பர்களுக்கு அவர்களுடைய திறமையை வெளிக்கொண்டு வருவதற்கு யாராவது ஒருத்தர் வரணும். ஏன்னா உனக்கு இந்த திறமை இருக்கு, நீ நல்லா இதை பண்ணுனா நல்லா உனக்கு ஒரு எதிர்காலம் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம்னாலே பாத்தீங்கன்னா அந்த பிடிய பிடிச்சுப்பாங்க. அதுல இருந்து அப்படியே டெவலப் ஆக ஆரம்பிச்சிருவாங்க. நிறைய பேர் என்கிட்ட ஜாதகம் பார்த்த அன்பர்கள் தனுசு ராசி ஏழரை சனியின் பொழுதெல்லாம் பாத்தீங்கன்னா உத்திராட நட்சத்திர அன்பர்கள் தான். ஏன் மேடம் எனக்கு இந்த மாதிரியாக திறமை இருக்கு, ஆனா எனக்கு அது செய்ய முடியும், அது எப்படி செய்யறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு நாங்க சில ஜோதிட ரீதியாக சில வழிமுறைகள்லாம் சொல்லும் போது ஓஹோ ஓகே நாங்க இப்படி எல்லாம் செஞ்சு பாக்குறோம் அப்படின்னு செஞ்சு நிறைய ஒரு வாழ்ந்த நபர்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால அந்த உத்திராடம் நட்சத்திர அன்பர்களுக்கு எப்படி அந்த திறமையை வெளி கொண்டு வருவதுன்ற ஒரு கலக்கம் இருந்துகிட்டே இருக்கும். எப்படி சூரியன், ஏன்னா இவங்க சூரியனுடைய நட்சத்திரம், அப்படி இருக்கும்போது நீங்க பிரபஞ்சத்துல ஜொலிச்சுதான் ஆகணும், வேற வழியே கிடையாது. நீங்க நல்ல ஒரு திறமையை கொண்டு வந்துட்டீங்கன்னா நீங்க உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. ஆனாலும் இந்த ஏழரை சனியில சில கஷ்ட நஷ்டங்களை அனுபவித்தீங்க, இல்லைன்னு சொல்லல. ஏன்னா இவங்களுக்கு தனுசு ராசியில இருக்கும் போதும் பிரச்சனை, அடுத்து மகர ராசியிலையும் இந்த உத்திராட நட்சத்திர அன்பர்கள் வரும்போது அதுலயும் சில பிரச்சனைகள் வரும். வர்றதுனால இந்த உத்திராட நட்சத்திர அன்பர்கள் மிக பெரிய அளவுல பாதிக்கப்பட்ட இடம் பாத்தீங்கன்னா வேலை இழப்புகள். வேலை இழப்புனா பாத்தீங்கன்னா கொஞ்சம் நஞ்ச வேலை இழப்புகள் இல்ல, அப்படி அடிக்கடி பாத்தீங்கன்னா நம்மளே நல்லா சா சாதாரணமா யார்கிட்டயும் காதுல வாங்கிக்காம காதுல ரெண்டு பஞ்சை வச்சுட்டு குதிரைக்கு லாடம் கட்டின மாதிரி நம்ம வேலையை மட்டும் பார்க்கலாம் அப்படின்னு இருந்தாலும் நம்ம முன்னாடி வந்து உட்காருவாங்க யாராவது ஒருத்தர், ஏதாவது ஒரு கிரகம் முன்னாடி வந்து உட்காரும். அந்த மாதிரி உட்கார்ந்து நம்மளை அங்க உசுப்பேத்தி உசுப்பேத்தி தேவையில்லாத மற்ற அதிகாரிகள் கிட்ட சொல்லி கூட்டு சொல்லிவிட்டு நம்மளை வேலையை விட்டு தூக்குறதுல ஒரு முனைப்பாட இருப்பாங்க. அந்த அளவிற்கு நம்மளுடைய சக ஊழியர்கள், மிக நெருங்கிய நண்பர்கள்லாம் அந்த அளவுக்கு நம்மளுக்கு நிறைய ஒரு சம்பவங்கள்லாம் செஞ்சிருக்கிறாங்க இந்த உத்திராடம் நட்சத்திர அன்பர்களுக்கு. இந்த வேலை இழப்புகள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு காலமாகப்பட்டது உங்களுக்கு மிக பெரிய அளவுல சர்க்கிள்கள்ல இருந்து ஒரு ஏற்றத்தை கொடுக்க போகுது. நிறைய பேருக்கு நீங்க ஒரு நிரந்தர ஒரு வேலை வாய்ப்பை நீங்க பார்க்க போறீங்க. ஏன்னா உங்களுடைய இரண்டாம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த சனி பகவான் பாத்தீங்கன்னா உங்களுடைய நான்காம் இடத்திற்கு போயாச்சு. ஒரு ஆஹ் ஒரு நல்ல ஒரு சுகமான ஒரு வேலையை பார்ப்பதற்கு சனின்றது பாத்தீங்கன்னா தொழில்காரகன், வேலைக்காரகன், கர்மகாரகன், அந்த மாதிரி ஆகப்பட்ட அந்த கிரகங்கள் அந்த சுகஸ்தானத்துக்கு போனதுனால உங்களுக்கு இனிமே நீங்க கொஞ்சம் நிம்மதியாக ஒரு எந்த விதமான ஒரு தொந்தரவும் இல்லாமல் ஒரு வேலை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக போது இந்த உத்திராடம் நட்சத்திர அன்பர்களுக்கு. வேலையை விடணும்னு ஒரு ஆசை இருக்கு மேடம், ஆனா அந்த இஎம்ஐ நினைச்சாலே எனக்கு உயிரே போயிடும் போல இருக்கு, நெஞ்சு வலியே வந்துரும் போல இருக்கு. அந்த அளவிற்கு மிகப்பெரிய பெரிய இன்னல்களெல்லாம் நாங்க தேடி நாங்களே போய் செஞ்சுக்கிட்டோம் அப்படின்ற மாதிரியாக அந்த வேலையை விட்டாலும் நீங்க கவலைப்படாதீங்க. ஒரு இரண்டு மூன்று மாதத்துல உங்களுக்கு கிடைச்சிரும். அதற்குண்டான சில வழிபாடுகளை நீங்க உங்களுடைய ஜாதக ரீதியாக தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதெல்லாம் ரொம்ப ஒரு எளிமையான வழிமுறை. அதாவது நமக்கு பிரபஞ்சங்களும் நம்மளுடைய முன்னோர்களும் பாத்தீங்கன்னா நிறைய தகவல்களை நம்மளுக்கு வச்சுட்டு போயிருக்கிறாங்க. ஆனா இந்த அவசர உலகம், அவசரமான ஒரு ஆஹ் குடும்ப வாழ்க்கை, இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்மள அதுல இருந்து எல்லாம் வெளியில ரொம்பவே கொண்டு வந்துருச்சு. இப்ப பாத்தீங்கன்னா ஃபாஸ்ட் ஃபுட்டுன்னு வந்தாச்சு. அந்த ஃபாஸ்ட் ஃபுட்டுனால அதிகமாக பாதிக்கப்படக்கூடிய நபர்களே இந்த பாத்தீங்கன்னா இந்த உத்திராடம் நட்சத்திர அன்பர்கள் தான். அதாவது உங்களுடைய வாழ்க்கை முறையே சரியில்லை. அதாவது வெளியில வேலைக்கு போறீங்க, குடும்பத்தை விட்டு எங்கேயோ போய் வே வேலை செஞ்சிட்டு இருக்கிறீங்க, அங்க கிடைக்கக்கூடிய ஒரு உணவை நீங்க சாப்பிட வேண்டியதா இருக்கு. அதனால நிறைய ஒரு மருத்துவ செலவுகள், இப்படி எல்லாம் பாதிக்கப்பட்ட ஒரு நபர்களே பாத்தீங்கன்னா உத்திராட நட்சத்திர அன்பர்கள் தான். ஆனா இவர்கள் யார்கிட்டயும் வெளியில சொல்ல மாட்டாங்கங்க, நான் இவ்வளவு கஷ்டப்படுறேன். என் சொந்த மனைவி கிட்டயோ கணவர்கிட்டயோ எந்த விதமான ஒரு ஷேரிங்கே பண்ண மாட்டேங்க. ஏன்னா நம்மளுடைய கஷ்டம் நம்ம கூடயே இருக்கட்டும், வேற யாருக்கும் அதை தாக்கக்கூடாது நம்ம அப்படின்ற மாதிரியான ஒரு நல்லெண்ணத்துல நீங்க உங்களுக்குள்ளேயே மூடி மறைச்சுக்கிறீங்க. ஆனா இந்த மாதிரியான அந்த ஒரு அவசர கால உலகத்துல நீங்க எல்லாத்தையுமே மறந்துறீங்க. அப்போல்லாம் நம்மளுக்கு அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு வழிபாடு, ஒவ்வொரு பூஜை முறைகள், ஒவ்வொரு உணவு பழக்க வழக்கங்கள் எல்லாமே வச்சிருந்தாங்க. அது எல்லாமே நமக்கு பரிகாரம் தான். நான் சொல்லக்கூடியதே பாத்தீங்கன்னா அந்த மாதிரியான ஒரு பரிகாரங்கள் தான். நீங்க இந்த மாதிரியான உணவு முறையை எடுத்துக்கோங்க, இந்த மாதிரியாக நீங்க ஆன்மீக வழிபாடு பண்ணுங்க, இந்த ஒரு தெய்வத்தை மாத்திரம் வழிபாடு பண்ணுங்க. இப்ப எல்லாருமே என்ன பண்றாங்க அப்படின்னா ஒவ்வொரு கிழமைக்கும் ஒவ்வொரு விரதம். அப்ப எப்படி நம்மளுடைய மைண்ட் வந்து நல்லா இருக்கும்? நம்மளுடைய மைண்ட் முதல்ல ஒரு தெளிவா இருக்கணும். அதுக்கு நீங்க முதல்ல உங்களுடைய உணவு பழக்க வழக்கங்களை சரி செய்துக்கோங்க.
உணவு பழக்க வழக்கத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுடைய ஆன்மீக சிந்தனையை கொஞ்சம் விரிவுபடுத்துங்க. இந்த ப தெய்வத்தை நம்ம பிடிச்சுக்கிட்டோம்னா நமக்கு நல்ல ஒரு வழிமுறை கிடைக்கும் அப்படின்றத நீங்க முக மிக தெளிவாக ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னாலே போதும். உங்களுக்கு வேலை கிடைக்கிறதோ இல்ல கடனை அடைக்கிறதோ ரொம்ப சுலபமா போயிடும். உங்களை தேடி அந்த கிரகங்கள் நன்மையை கொடுக்க ஆரம்பிச்சிடும். எந்த கெட்ட கிரகமாக இருந்தாலும் சரி, கெட்ட பலன்களை அடிக்க அளிக்கக்கூடிய கிரகங்களாக இருந்தாலும் சரி, நம்ம ஒரு எளிமையான வாழ்க்கையை நடத்த போறோம், பேராசை எதுவுமே படமாட்டோம் அப்படின்ற மாதிரியா வந்தாச்சுனாலே போறோம். உங்களுடைய வாழ்க்கை மிக எளிமையாக ஒரு நல்லதை நோக்கி நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அது மாதிரிதான் இந்த உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல சில ஆன்மீக வழிபாடுகள் மூலமாக மிக பெரிய உயரத்தை எட்டக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது. தொழில் செஞ்சிட்டு இருக்கிறீங்கன்னா தொழில்ல நல்ல வருமான வளர்ச்சி, இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், அடுத்து பாத்தீங்கன்னா உங்களை தேடி இன்வெஸ்டார் வரக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருக்க போது. தொழில்ல இருக்கக்கூடிய கடன்கள் தீரப்போது, தொழில்ல இருக்கக்கூடிய பணியாளர்கள் நல்ல விதமாக வேலை செய்ய போறாங்க. ஏன்னா இது நாள் வரைக்கும் அந்த பணியாளர்கள் மூலமாக நிறைய சிக்கல்களை அனுபவிச்சிருப்பீங்க. அதனால அந்த ஒரு அந்த விதமான ஒரு பிரச்சனைகள்லாம் இந்த உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு தீரப்போகுது. வெளிநாட்டுல இருக்கிறீங்க உத்திராட நட்சத்திர அன்பர்கள் அப்படின்னா அங்க உங்களுக்கு நல்ல ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். நிறைய பேர் அங்க வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க, எனக்கு எந்த விதமான ஒரு ப்ராப்ளமும் இல்லை, என்னுடைய வாழ்க்கை நல்ல விதமாக போயிட்டு இருக்கு அப்படின்னீங்கன்னா கண்டிப்பா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல சில ஆன்மீக வழிபாடு செய்யுங்க. அதே சமயத்துல இந்த தான தர்மங்களை செய்யறதுக்கு வழி பண்ணுங்க. வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் அங்க இருக்கக்கூடிய இடத்துல நிறைய தான தர்மங்களை பண்ணுங்க, நிறைய பேருக்கு படிப்புல உதவி பண்ணுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா நிறைய ஒரு முதியோர் இல்லத்திற்கு, அதாவது ஓல்டேஜ் ஹோம்லாம் இருந்ததுன்னா அந்த மாதிரியான இல்லங்களுக்கு நிறைய உதவிகள் செய்யுங்க. அப்படின்னாதான் உங்களுடைய தொழிலினுடைய வளர்ச்சி ஒரு இடைவிடாத ஒரு வளர்ச்சியா, இல்லாட்டி ஏதாவது ஒரு ஸ்ட்ரகிள்ஸ் வந்துகிட்டே இருக்கும் வெளிநாட்டுல இருக்கிறவர்களுக்கு மட்டும். அதனால இந்த மாதிரியாக நீங்க இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உங்களுடைய நலன்களை பாதுகாத்து கொள்ளலாம். அங்க வேலை கிடைக்கணும், இல்ல இது இப்பதான் புதுசா போய் நானு படிச்சு முடிச்சிருக்கேன், எனக்கு வேலை கிடைக்குமா இன்னும் ஒரு ஆறு மாசத்துல, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல எனக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னு கேக்குறவங்களுக்கு தாராளமாக அங்க வேலை வாய்ப்புகள்லாம் அமைவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கு. நிறைய ஆஹ் உத்திராட நட்சத்திர அன்பர்கள் பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல இருந்து நான் இந்தியாவுக்கு வரலாம்னு நினைக்கிறேன் மேடம், ஓரளவு நான் இங்க பணம் சம்பாதிச்சுட்டேன், இந்தியாவுக்கு வந்து நான் ஏதாவது சொந்தமா தொழில் செய்யலாமா அப்படின்னு கேட்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக செஞ்சுக்கலாம். ஆனால் அந்த தொழில் என்ன வகையாகப்பட்ட தொழில் அப்படின்னு, ஏன்னா உங்களுக்குன்னு சில வகையான ஒரு தொழில்கள்லாம் இருக்கும், அதெல்லாம் உங்க ஜாதக ரீதியாக இருக்கும். அதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க என்ன செய்யலாம், எங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்றத நீங்க முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். அதை கேட்கணும்னு விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்க என்ன கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரியாக இந்த உத்திராடம் நட்சத்திர அன்பர்கள்ல பெண்களாக இருக்கிறீங்க அப்படின்னீங்கன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பாத்தீங்கன்னா ரொம்ப பிரமாதமாக உங்களுடைய வாழ்க்கையில இருந்த அந்த விவாகரத்து வழக்குகள், அடுத்து பாத்தீங்கன்னா சொத்து சம்பந்தமான ஒரு ஒரு குடும்பத்துல ஒரு நான்கு பெண்கள் இருக்கிறீங்க அப்படின்னீங்கன்னா அந்த பெண்களுக்கு வர வேண்டிய அந்த சொத்து, பூர்வீக சொத்து ரீதியாக சில பிரச்சனைகள்லாம் இருக்கும். அக்கா சைன் போட மாட்டாங்க, இல்ல உங்களுக்கு உங்களுடைய த சிஸ்டரே பாத்தீங்கன்னா அவங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை பண்பவர்களாக இருப்பாங்க. இப்படி எல்லாம் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பூர்வீக சொத்து சம்பந்தமான சில பிரச்சனைகள் தீர்வதற்குண்டான ஒரு வழிவகையாக இருக்க போது பெண்களுக்கு நீங்களே சுயமாக சம்பாதிச்சு சொத்துக்கள்லாம் சேர்ப்பதற்குண்டான ஒரு நேரம். இது நாள் வரைக்கும் கணவருடையோ இல்ல ஏதாவது ஒரு ப இதுல நீங்க சொத்து சேர்த்து இருக்கலாம். இப்போ நீங்க உங்களுடைய சுய சம்பாத்தியத்துல சில சொத்துக்கள்லாம், அசையாத சொத்துக்கள்லாம் வாங்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது இந்த உத்திராடம் நட்சத்திர பெண்களுக்கு. இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி கிரகங்கள் தான் இந்த கோச்சார கிரகங்களை ஒரு வழி நடத்தி செல்லக்கூடிய ஒரு கிரகங்களாக இருக்குது. அதனால நீங்க அந்த தசாபுத்தி கிரகங்களினுடைய பலன்களை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு மிக சுலபமாக இருக்கும். கோச்சார நிலவரப்படி நமக்கு என்னென்ன நடக்க போகுது இந்தந்த இட நேரத்துல, அதுக்கு நமக்கு கோச்சார தசாபுத்தி கிரகங்கள் இப்படி வலிமையா இருக்கு அப்படின்றத நீங்க எளிமையா தெரிஞ்சுக்க முடியும். அதை கேட்கணும்னு விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.